ஏங்க விஷயம் தெரியுமாங்க? உத்தமன் அண்ணாமலை அப்படின்னு சொல்லி நம்ம டெய்லி ஏதாச்சும் ஒரு விஷயத்துல அவர் எப்படியாவது உள்ள வந்துருவாரு இல்லையா? பாஜகவுல அண்ணாமலை அவர்களுக்கும் நிகிதாவுக்கும் ஏதோ ஒரு பெரிய தொடர்பு இருக்கு, இவங்க வந்து பாஜகல இவங்களுடைய பவர்லாம் வச்சுதான் ஏதோ ஒரு ஒண்ணு பண்றாங்க, அதனாலதான் அப்படின்னு சொல்லிட்டு டோட்டலா நடக்கிற விஷயத்த வேற மாதிரி மாத்திட்டு இருக்காங்க. ஸோ இதுல அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறதுக்கு என்ன இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கே வந்து மண்டை காயிற மாதிரியான விஷயங்கள் நிறைய வந்துட்டு இருக்கு. ஸோ ரீசெண்டா ரீசெண்டா இந்த சென்ஸ் நைட் ஒரு ஏழு மணிக்கு மேலையில இருந்து அண்ணாமலை தான் இந்த குற்றவாளியா, அண்ணாமலைக்கு பின்னாடி தான் நிகிதா இருக்காங்களா அப்படின்னு. அண்ணாமலை அப்படிங்கிறது மொத்தமா பாஜகவினுடைய பிம்பம், ஓகேவா? ஸோ இதுல அண்ணாமலையுடைய பேரும் உள்ள வருது. அப்போ உண்மையாப்பா நிகிதாவுக்கும் அவங்களுக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா அதுதான் கிடையவே கிடையாது. ஸோ நிகிதாவுடைய ஃபேஸ் மாதிரி இருக்கிற இன்னொரு ஃபேஸை வந்து அவங்க கூட இவங்களை மேட்ச் பண்ண மாதிரி ஒரு பெரிய ஆளுங்க. அவர் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா சக்திவேல் அப்படின்னு சொல்லக்கூடிய மூத்த பத்திரிகையாளர் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்லிப்பாரு. சோ அவர் வந்து என்ன பண்றாரு, இதை வந்து ஒரு புலனாய்வெல்லாம் பண்ணி இதுதாங்க அப்படின்னு சொல்லிட்டு மொத்தமா பாஜக தான் இதுக்கு பின்னாடி இருக்கு அப்படிங்கறத ஒரு பிம்பமா கிரியேட் பண்றாரு. சோ அந்த வகையில பாஜக தான் இதுக்கு பின்னாடி இருக்கு அப்படின்னு சொல்லப்பட்ட அந்த பொண்ணு யார் தெரியுமா? ராஜினி அப்படின்னு சொல்லப்படுற இந்த பொண்ணு ஒரு மீட்டிங்ல அண்ணாமலை அவர்கள் கூட சேர்ந்து போட்டோ எடுத்துக்கிறாங்க. இந்த போட்டோல லைட்டா இவங்களோட ஃபேஸ் கட் மாதிரி கொஞ்சம் ரவுண்டா இருக்கே தவிர வயசு வித்தியாசங்கள் பல இருக்கு, பார்க்கும்போது நல்லா தெரியும். பட் இதை அட்ரஸ் பண்ணி அவர் எடுத்து ஊடகங்களுக்கெல்லாம் கொடுத்திருக்காரு. லைக் சன் நியூஸ்க்கு, கலைஞர் டிவிக்கு, இந்த மாதிரி பெரிய பெரிய நியூஸ் சேனல்ஸ்க்கே கொடுத்திருக்காரு. கொடுத்துட்டு இந்தாங்க இந்தாங்கன்னு சொல்லி கொடுத்து அவங்களும் வந்து நம்பி இதெல்லாம் போட்டு கடைசியில சரியான ஒரு பல்பு வாங்கினதான் மிச்சமா போச்சு. பார்க்கும்போது எல்லாருக்கும் தெரியலையா சார், என்ன சார் நீங்க இப்படி போட்டிருக்கீங்களேன்னு சொல்லிட்டு ஒருத்தர் ஒருத்தவங்க கேள்வி கேட்கவும் ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ போற போக்குல விசாரணைகள் எப்படி போகுதோ அதை மாதிரி போனா ஓகே, அஜித்குமாருக்கு ஜஸ்டிஸ் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு பக்கம் போராடிட்டு இருக்கிறாங்க. நிறைய பேர் வந்து ஃபீலிங்ஸ் தெரிவிச்சிட்டு இருக்காங்க. நிறைய விஷயங்கள் நடக்குது நாட்டுல. ஸோ ஒரு பக்கம் போற விசாரணை அது பாட்டுக்கு போகதான் போகுது. நடுவுல பூந்து நான் கொலாப்ஸ் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு இப்படி இப்படி மாத்தி விட்டு தேவையில்லாம மேல மேல அடி வாங்குறது நீங்க தான். ஸோ சிஎம் உண்மையாவே பாவம், முதலமைச்சர் நம்மளுக்காக அவர் வேலை பார்க்கறாரு அப்படிங்கும்போது இப்போ கீழே இருக்கிறவங்க எல்லாரும் சேர்ந்து டென்ஷன் மேல டென்ஷன் கொடுத்து ஏன் இப்படி பண்றாங்க, அதுவும் எலெக்ஷன் டைம்ல எவ்வளவோ பிரச்சனைகளை தூண்டி விட்டுட்டு இருக்கிறதே முக்கியமா கீழே இருக்கிற ஆட்கள் தான். அதை புரிஞ்சுக்கிட்டாங்கன்னா நல்லா இருக்கும். ஸோ இந்த விஷயம் வந்து பாத்தீங்கன்னா நாராயணன் திருப்பதி அப்படின்னு சொல்லப்படுற தமிழ்நாடு பிஜேபியில இருக்கிற ஒருத்தர் என்ன பண்றாரு, பொய் சொல்லி நடிச்சு இந்த மாதிரி கேட்டுக்கிட்ட வேலைலாம் ஏன் பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி நிகிதாவை சொன்னாரா, இல்ல இதை சொன்ன சக்திவேலை சொன்னாரா, இல்ல யாரை சொன்னாருன்னு தெரியல. பட் இதெல்லாம் போட்டு செம்மையா நிறைய பேர் ட்ரெண்ட் பண்ணி ட்ரோல் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இந்த விஷயம் பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? இப்ப ராஜினியும் ஆஹ் அதே மாதிரி நிகிதாவும் இவங்க ரெண்டு பேருடைய ஃபேஸை பார்க்கும்போது ஒரே மாதிரியா உங்களுக்கு தெரியுது? மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க எனக்கு எப்படி இருந்துச்சுன்றத. நிகழ்கால நிகழ்வுகள் உடனுக்குடன் உடனுக்குடன் நீங்க தெரிஞ்சுக்கிறதுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you so much for வாட்சிங் this video. Bye.